தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அனைவரும் கண்களை மூடி இந்த நேரத்திலே கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். அன்னை மரியாளுக்கும் புனித சூசையப்பருக்கும் நாம் நன்றி செலுத்துவோம். நம்மையும் நமது குடும்பங்களையும் காத்து வருவதற்காக, அதிலும் குறிப்பாக இந்த திருவிழாவிற்காக நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இதோ இறைவனுடைய அருட்கரம் நம்மோடு இருக்க வேண்டுமாய், நம் வீதிகளில் உலா வர வேண்டுமாய், அனைத்து குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாய் அமைய வேண்டுமாய் நாம் தயாரித்திருக்கின்ற இந்த புனித தேரை ஆசீர்வதிக்க வேண்டுவோம். மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் உம் திருமகனின் அன்னையாகிய தூய கன்னிமரியா வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடு பெருமகிழ்வோடு உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கி வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. என்ற வாழ் தந்தாய், எங்களது அனைத்து தேவைகளையும் உம் திருமுன் சமர்ப்பிக்கும் எங்களை ஆசீர்வதியும். இதோ அன்னைக்கென அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த தேரினை நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இந்த தேரின் வழியாக நாங்கள் அனைவரும் எப்பொழுதும் உமது அருளை பெறுவோம் என்கின்ற நம்பிக்கையிலே நாங்கள் விசுவாசத்தின் மக்களாய், நம்பிக்கையின் மக்களாய் என்றும் வாழ் கிருபை செய்யும். இந்த தேர் உமது பிரசன்னத்தின் அடையாளமாய், உமது ஆசீர்வாதத்தின் அடையாளமாய் இருந்து எங்களை காப்பது. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் இந்த தேரினை ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்துகின்றோம். ஆமென்.
அனைவரும் சேர்ந்து பாடுவோம். வாழ்க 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 மாரியே, வாழ்க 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 மாரியே. இப்பொழுது தேருக்கு தூபம் இடப்படுகிறது.
இப்பொழுது அனைவரும் ஆலய